அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவே பெரிதும் எதிர்பார்த்த பீகார் சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் வெளியாகி நாடு முழுக்க பேசுபொருளாக இருக்கு. பீகாரை விட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் எந்தெந்த கட்சி எவ்வளோ வாக்குகள் எடுத்தாங்க, இந்த தேர்தலை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் எந்த மாதிரி அரசியல் களம் இருக்கும் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நாம வந்து இதில் அடிப்படையில் பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு சீட்டுகள் கிட்ட அவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. இப்போ இந்த பக்கம் காங்கிரஸ் கூட்டணி, ராஷ்டிரிய ஜனதாதள கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தோல்வி தான் அவர்களுக்கு, மிகவும் குறைவான சீட்டுகள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேருமே வந்து மெயின் பிளேயர்ஸ் அப்படின்றத நாம விட்டுறலாம். அவர்கள் வந்து ஒரு பக்கம் நம்ம தனியாக வச்சிடலாம். நாம் இந்த இடத்துல பேச வேண்டியது Jan suraj party அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் ஜெயந்தி அன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நான் வந்து பீகாரையே மாற்ற போறேன் அப்படின்னு ஒரு புரட்சிகரமாக உள்ள வந்த நான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள், பிகேன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏற்கனவே ஐபேக் மூலமாக திமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், பஞ்சாப்ல காங்கிரஸாக இருக்கட்டும் அப்படின்னு எல்லா கட்சிகளுக்கும் வேலை பார்த்து ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் என்னோட உள்ளங்கையில வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு காட்டினவர் தான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். ஸோ அவர் வந்து தன்னுடைய சொந்த மாநிலமான பீகாரில் ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் நாளைக்கு வந்து ஆட்சிக்கு வந்து என்னென்ன மாற்றங்களும் ஏற்படுத்த போறாரு அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்த சூழல்ல அவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீகார் சட்டமன்ற தேர்தலில் எடுத்த சீட்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஸோ இப்போ நாடே வந்து அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ எல்லா ஊடகங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா P K wanted to be a hero but he turn out to be a zero அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தமிழ்நாட்டில் உள்ளவங்களுமே பார்த்தீங்கன்னா pk மீது சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் நம்ம சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பற்றி சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தார். அதாவது ntk அப்படிங்கிறத நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸாக வந்து கருத மாட்டேன், அவங்க ஜஸ்ட் ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட் அப்படின்னு நம்ம தமிழ் ஊடகத்துக்கு கொடுத்த ஒரு நேர்காணலில் அவர் வந்து பகிரங்கமாக பதிவு பண்ணியிருப்பார்.
Uh, you've been uh, following Tamil Nadu closely. There is another force which is slowly ri- rising. They've got eight percent in the last elections. Naam Tamilar Katchi, the N T K. You've been critical of their policies as well.
Yeah, I, I, no, I don't give much weight to N T K.
What is your assessment of them?
He's like what, uh, the fringe players.
eight percent is uh, sizable.
Fringe players, still the fringe players. N T K, to my mind, with the kind of politics they profess, they follow, for me, they are fringe players.
இதற்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியத்துவமான கட்சி கிடையாது. அவர்கள் வந்து ஒரு உதிரி கட்சி மாதிரி. அவர்கள் வந்து நம்ம மெயின் பிளேயராக கருத வேண்டாம், அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாக்குகள் எடுப்பாங்க, அவர்கள் வந்து ரோல் பிளே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தான் பதிவு பண்ணிட்டு போனார். ஸோ இன்றைக்கு அவர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீகார் தேர்தலில் எடுக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது மூன்று புள்ளி நான்கு நான்கு விழுக்காடு வாக்குகள். ஸோ அப்போ இந்த வாக்குகள் அப்படிங்கிறதும் ஒரு வைட்டல் பிளேயருக்கான வாக்குகளா அப்படின்னா கிடையாது. அப்போ இவரோட பார்ட்டி வந்து எடுத்த வாக்குகள் இல்லாமல் இருந்தால் கூட இங்கே தேர்தல் முடிவுகள் எந்த அளவுக்கும் மாறுபட போகிறது கிடையாது. காரணம் என்னன்னா, பாஜக கூட்டணிக்கும் அந்த காங்கிரஸ் கூட்டணிக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு. அப்போ அந்த பத்து விழுக்காடு வாக்குகள் வித்தியாசம் அப்படிங்கிறது இவரால் எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஸோ இப்படி தான் அந்த களம் வந்து இருக்குது. அப்போ நாம இவரை வந்து நீங்கள் ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்டு, உங்களால் ஒரு யூஸும் இல்லை, நீங்களாம் கட்சி தொடங்குனதே வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாமா? ஏன்னா இவரும் வந்து அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணலை, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிப்பிக்கல் ட்ரெடிஷ்னல் பாலிடிக்ஸ் வந்து பண்ணலை. எப்படி வந்து பாஜக காங்கிரஸ் அரசியல் பண்ணிச்சோ அந்த மாதிரி பண்ணலை. நான் வந்து ஒரு மாற்று அரசியலை நான் உங்களுக்கு கொண்டு வர்றேன். குறிப்பாக அவர் முன் வச்ச அந்த கோரிக்கைகள்லாம் எடுத்துக்கங்களேன். அதாவது நான் இங்கே பீகார் மக்களுக்கு நீங்கள் மைக்ரேட் ஆகி நீங்கள் வேறு ஊர்களுக்கு போய் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பீகாரில் இருந்தே வேலை பார்க்குறதுக்கு நான் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பேன், கல்வியில் வந்து நம்ம முன்னேற்றம் கொண்டு வருவோம், இப்படி இப்படின்னு பல திட்டங்கள் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரியான திட்டங்கள் பல விஷயம் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர் இவ்வளோ சொல்லியும் அந்த மக்கள் வந்து இவருக்கு வாக்கு செலுத்தலை, செலுத்திருக்கணும்னு நான் சொல்ல வரல. அங்கே இருக்கிற களம் என்னன்னா இவர்களுக்கு வாக்கு செலுத்தலை, இவர் மேலே நம்பிக்கை வராமல் கூட இருந்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த புள்ளியில தான் நாம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியத்துவத்தை பற்றி ரொம்ப புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, இவர் பேசின இதே அரசியலை அங்கே எப்படி வந்து பிஜேபி, காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம், ஜனதா தளம்லாம் இருக்கோ அது மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இருக்கு. இவர்கள் நாலு பேருமே அவர்களுக்குள்ள தனித்தனியாக பிரித்து அலையன்ஸ் வச்சுப்பாங்க. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி இருக்கிற மாதிரி இங்கே திமுக காங்கிரஸ் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும். அப்போ இப்படி அலையன்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு பார்ட்டிஸையும் மீறி நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட இரண்டு சட்டமன்ற தேர்தல்கள், இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்கள் நின்று இவ்வளோ வாக்கு வங்கியை வந்து எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா இதை பார்த்து வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட் அப்படின்ட்டு எப்படி சொல்ல முடியுதுன்ற கேள்வியை நம்ம இப்போ வந்து pk பற்றி கேட்கலாம். ஏன்னா நீங்கள் வெளியே இருந்துக்கிட்டு நான் வந்து பிஜேபியினுடைய வெற்றியவே நான் தான் முடிவு பண்ணேன், குஜராத்தில் வந்து மோடியை ஜெயிக்க வச்சதை நான் தான் அப்படின்னு பேசலாம். ஆனால் களத்தில் வந்து நீங்கள் மோடிக்கு எதிராக நிற்கும் போது தான் தெரியும் கள அரசியல் என்ன அப்படிங்கிறது. இப்போ இவர் ஒரு ட்வீட் போடுறாரு என்னன்னா, பத்தாயிரம் ரூபாய் வந்து வென்றது, அதாவது மத்திய அரசாங்கம் வந்து ஒரு திட்டம் மூலமாக பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் வர்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ உடனே அது ஒரு மத்திய அரசாங்க திட்டத்தின் மூலமாக. அப்போ உடனே வந்து என்னன்னா அந்த பணத்தை வாங்கிட்டு மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போடாமல் பிஜேபிக்கு வந்து ஓட்டு போட்டாங்கன்ற மாதிரி சொல்றாரு. இது எல்லா இடத்துலையும் பண்ணுறது தானே. இப்போ நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவுக்கு வேலை பார்க்கும்போது நீங்கள் அறிவிக்க இலவச திட்டங்களா? திமுக வந்து இன்னைக்கு அறிவித்த பல திட்டங்களில் வந்து உங்களோட டீம் வேலை பார்த்துருக்காங்க தானே. அப்போது இங்கே ஒரு ட்ரெடிஷ்னலான பாலிடிக்ஸை வந்து பண்ணி இங்கே ஒரு மாற்று அரசியல் பேசினா நாம் தமிழர் கட்சிகளுக்கு வந்து பெரும் நெருக்கடி கொடுத்ததும் நீங்கள் தானே. அப்போ உங்களுக்கு நான் மட்டும் வலிக்குது, இங்கே ஒரு கட்சி அதையே பண்ணும்போது அதை ஏளனமாக பேசுறது எந்த வகையில் நியாயம்? தேர்தல் நடக்கும்போது பேசணும் கூட இல்லை, தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னாடி தாவேக்காவிற்கு வந்து இவர் ஒரு அட்வைசர் போல தவெக மேடையிலையும் ஏறி வந்து பேசினார். அப்போ சொல்கிற விஷயம் என்னன்னா, தவெக வந்து மிக முக்கியமான சக்தியாக இருக்கும். எப்போ நாம் தமிழர் கட்சியை பற்றி இதுக்கு முன்னாடி பேசும்போதுமே விஜய் வந்து ஒரு குருஷியலான பிளேயராக இருப்பார், விஜய் வந்து ஒரு முக்கியமான பிளேயராக இருப்பார்னு சொல்லக்கூடிய நபர் தான். நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பெரிய அளவில் வைட்டல் பிளேயர் இருக்க மாட்டாங்க, அவர் வந்து ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட் அப்படிலாம் பேசியிருப்பார். ஸோ இந்த இடத்துல வந்து எங்களுக்கே இப்படி சொன்னீங்க, உனக்கு பாரு ஓட்டே வரல அப்படின்னு கலாய்க்கிறதுக்கோ கேலி செய்கிறதுக்கோ இந்த வீடியோ நான் பண்ணல.
விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குதோ அதே விஷயம் தான் அங்கேயும் நடக்குது. எப்போவுமே வந்து மக்கள் வந்து யார் ஜெயிப்பாங்க, யார் வந்து பெரிய பிளேயர் அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடுற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோதான் வந்து மக்களுக்கு வந்து நல்லது பேசலாம், நான் இதை மாற்றுவேன் அதை மாற்றுவேன், நான் வந்து பீகாரோட தலையெழுத்தையே மாற்றுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேக்கப் இருக்கலாம். இப்போ நீங்கள் பிரசாந்த் கிஷோர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவருக்கு அரசியல் பற்றி என்னங்க தெரியும் அப்படின்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா பெரிய பெரிய கட்சிகளே பிரசாந்த் கிஷோரினுடைய உதவியை நாடி அவர் மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் பணம் கொடுத்து தான் அவர் வேலை வாங்கியிருக்காங்க, இருந்தாலும் சொல்கிறேன். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பொலிட்டிக்கலி ஒரு பேக்ரவுண்டே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் அவருக்கு வந்து இவ்வளோதான் வெயிட்டேஜ் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த விழுக்காடுங்கிறது சின்னதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவர் வந்து கிட்டத்தட்ட நான் நூற்றி ஐம்பது சீட்டுகள் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஜனதாதளம் நிதிஷ்குமாரினுடைய பார்ட்டி வந்து இருபத்தஞ்சு சீட்டுகளுக்கு மேலே வராது, வந்துச்சுன்னா நான் வந்து என்னோட அரசியலை விட்டே நான் போயிடுறேன் அப்படின்னு பகிரங்கமாக ஊடகங்களில் வந்து சவால் விடுத்திருந்தாலும் அதை காப்பாற்ற முடியாமல் போயிருந்தாலும் இந்த வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது உண்மையாகவே வந்து ஒரு மதிக்கத்தக்க ஒன்று. ஒரு மூன்றரை விழுக்காடு வாக்குகள் அப்படிங்கிறது முதல் தேர்தலில் உண்மையிலேயே வந்து மதிக்கத்தக்க ஒன்று தான். ஆனால் நீங்கள் வந்து சீட்டுகளின் அடிப்படையில் தான் வந்து வெற்றி. ஊடகங்களில் பேசுகிறாங்கல்ல, பாருங்க pk வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாரு, அவருக்கு வந்து வேட்டேஜே இல்லை. அதாவது ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வியை, ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் சீட்டுகளை வைத்து தான் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க அப்படின்னா நல்லா பார்த்துக்குங்க, பிரசாந்த் கிஷோருக்கே இந்த நிலைமை தான். இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி அப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய பல நபர்களும் சரி, இப்போ தாவேக்காவும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பல கட்சிகளும் சரி, என்ன சொல்லுவாங்கன்னா, பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க, ஒரு கவுன்சில் சீட் ஜெயிச்சிங்களா, பதினஞ்சு வருஷமா இருக்கீங்க, ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிங்களா அப்படிலாம் கேட்பாங்க. அப்போ இங்கே வெற்றியை நோக்கி போவதற்கு நமக்கு பல ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் வந்து ஒரு அலையன்ஸ் போகணும், இல்லை உங்கள் தலைமையில் ஒரு சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும் இப்படின்னு, இல்லை ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வேலை பார்க்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வேட்பாளர் போடணும். இப்போ இவரே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிகேவே வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகளில் வேட்பாளர் போட்டார். மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு, அதில் இரநூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகளில் வேட்பாளர் போட்டு வேலை பார்த்தார். அப்போ அந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் ஃபோக்கஸ் பண்ணி வேலை பார்க்க முடியும் இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் மாற்றுனா எல்லா தொகுதிகளையும் நிற்கணும். ஸோ அப்படி தான் வந்து நாம் தமிழர் கட்சி நின்று வாக்கு வங்கியை ஏற்றி இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அப்போது ஒரு ஒரு ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியை வந்து நீங்கள் ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பார்ட்டி ஆரம்பித்து அதை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நிப்பாட்டி இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த வித்தியாசத்தை நாம் உணர்ந்து கொள்ளணும். நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து நம்ம இந்த இடத்துல நிச்சயமாகவே பார்த்து வந்து பிரமிக்கத்தக்க வகையில் தான் இருக்குது. ஏன்னா களம் வந்து பீகாரில் எப்படி இருந்துச்சோ அதை விட தமிழ்நாடு ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலவசங்களாக இருக்கட்டும், இங்கே வந்து திமுக அறிவிக்கக்கூடிய விஷயங்கள் முக்கியமாக வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா. இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிஜேபிக்கு எதிராக இங்கே கட்டமைக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம், பிஜேபி வரக்கூடாதுன்னு எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, இப்படி சொல்லக்கூடிய பிரச்சாரங்கள், இது எல்லாமே தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாம் தமிழர் கட்சி இவ்வளோ வாக்குகளை வந்து எடுத்திருக்காங்க. எனக்கு வந்து பிஜேபி வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், என்னுடைய வாக்கு ஒரு முதலமைச்சராக வரக்கூடிய நபராக இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு ஜெயிக்கக்கூடிய கட்சி இல்லைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு அவங்க ஜெயிப்பாங்க, நான் இன்னைக்கு நான் நம்பி ஓட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பார்ட்டிக்கு இவ்வளோ தூரம் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் தானே. ஏன்னா முதல் தடவை பிரசாந்த் கிஷோருக்கு வாக்களிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா இவர் ஜெயிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு தாட்டில் போட்டுருவாங்க. இப்போ நெக்ஸ்ட் டைமே இவர் தனியாக நிற்பாரா pk நெக்ஸ்ட் டைமும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ இது ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இதே மாதிரி வேலை பார்த்து தனியாக நிற்பாரா? இவர் இன்னைக்கு எடுத்த ஒரு கொள்கை இருக்கு இல்லையா, நான் வந்து அலைன்ஸ் போகல, அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் பார்ட்டிஸ் கூட நான் வந்து காம்ப்ரமைஸாக நான் போகல, நான் தனியாக நிற்கிறேன்னு சொல்கிறார்ல, இதே ஒரு ரிசால்வோட ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அவர் நிற்பாரா, முப்பத்தஞ்சில் நிற்பாரா, அதான் கேள்வி. ஆனால் இங்கே நாம் தமிழர் கட்சி நிற்கிது இல்லை, பதினாறில் நின்னாங்க, இருபத்தொன்னு நிற்கிறாங்க, இருபத்தாறுல நிற்க போகிறாங்க. அப்போது இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் மூவ் ஆகக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும். நம்ம நிறைவாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கட்சியை வந்து எத்தனை சீட்டு ஜெயிச்சிருக்க, இவ்வளோ தான் ஜெயிச்சிருக்கியா, நீங்களாம் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட வேண்டிய கட்சி, நீங்களாம் ஒரு உதிரி கட்சி அப்படின்னு சொல்கிறது ஈஸி. ஆனால் ஒரு உண்மையிலேயே ஒரு மாற்று அரசியலை ஏற்று சமரசம் செய்யாமல் களத்தில் நின்று வளர்ந்து காட்டுவது ரொம்ப கஷ்டம். அதை வந்து இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதை வந்து செஞ்சு காட்டிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிற அங்கீகாரத்தை வந்து மக்கள் முதல்ல அதை உணரணும். முதல்ல சொல்லப்போனால் இப்போ தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்ததுங்கிறது ரெண்டாவது விஷயம். முதல்ல வந்து இவங்க உண்மையிலேயே வந்து எவ்வளோ தூரம் களத்தில் நின்றுருக்காங்க, களத்தில் நின்று வாக்கு வங்கி ஏ அதிகப்படுத்தி காட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுக்கும் வரணும். இப்போ தாவேக்காவாக இருக்கட்டும், இல்லை திமுக அதிமுகவாக இருக்கட்டும், ரொம்ப சாதாரணமாக வந்து நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்களா, எத்தனை சீட் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறது ஈஸி. அந்த இடத்துல இருந்து யார் நின்னாலும் ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது பீகார் தேர்தலையும் ஒன் செகண்ட் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்குன்றதை நம்ம சொல்லலாம். நன்றி.